வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு மே மாதம் கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்று கிரகநிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல ராகு, மூணாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல சனி, எட்டாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல சூரியன், பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய், பதினோராம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய லக்னத்திலேக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான், எதிர்பாராத தனவரவு பணவரவு இம்மாதம் கிடைக்கும். அதே சமயத்தில் ராகு பேச்சை குறைக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறதோ தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறதோ இம்மாதம் ரொம்பவும் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம், எதிர்பார்த்த நற்பலன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இம்மாதம் உண்டு. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தலம், அதனால் புதிய முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்பு, புதுசாக ஏதாவது படிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம், லேர்னிங் இதுக்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அதோட நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு இம்மாதம் உண்டு. அதோட உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் ஒரு சிலருக்கு இடங்கட வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. குறிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான சந்தர்ப்பம் இம்மாதங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு அஞ்சாம் அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் அஞ்சாம் இடம் பார்க்குற வேலையில் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா அந்த வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு உண்டு. ஆறாம் அதிபதியாக குரு, ஆறாம் அதிபதியாக சனி இருக்கிறதுனால வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, அந்த வேலையில் ஒரு முன்னேற்றம், அதில் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷனுக்கான ஒரு சந்தர்ப்பம், இதெல்லாமே உண்டு. ஏழாம் அதிபதி சனி ஆறில் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் லவ்வில் நிறைய பிரச்சனைகள், லவ் சக்ஸஸ் ஆகிற நிறைய தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இக்காலங்களில் உண்டு. அதோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இந்த காலத்தில் குறைஞ்சி காணப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இம்மாதம் உண்டு. எட்டாம் இடத்துல கேது பகவான், அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதோட உங்களுடைய நீண்ட தூர பிரயாணத்தில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு மறுபடியும் இந்த ஜேர்னி தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஹையர் எஜுகேஷனில் ஒரு சின்ன தடை ஏற்பட்டு மறுபடியும் ஹையர் ஸ்டடி வாய்ப்பு இருக்குது. எட்டில் கேது, தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது, இல்லைன்னா உங்களை பற்றிய ஒரு வீண் வதந்தி, அசிங்கம், அவமானங்களை சந்திக்க வேண்டிய காலங்களில் மாதங்கள் இருக்கிறனால எதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி குரு மூணாம் இடத்துல இருக்கிறனால தெய்வ வழிபாடை கூட்டுறது நல்லது. பத்தாம் அதிபதியாக செவ்வாய் இருந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கிறனால ப்ரொஃபஷனில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதில் சில மன வருத்தங்கள், வேதனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதினோராம் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறனால உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு இக்காலங்களில் ரொம்ப சகாயமாகவும் ஆதாயமாகவும் இருப்பாங்க. அவங்க தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இம்மாதங்களில் உண்டு. மொத்தத்தில் இம்மாதத்தில் கொஞ்சம் கவனமாகவே நீங்கள் இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல குரு, சகோதர சகோதரர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சனி, இம்மாதம் லோன் வாங்குவதற்கான வாய்ப்பு, கடன் கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் இம்மாதங்களில் உண்டு. அது மட்டும் இல்லை, ஆறாம் இடம் நோய், ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு.
எட்டாம் இடத்துல கேது. ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் உண்டு. ஷேர் மார்க்கெட் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். ஸ்பெக்குலேஷனும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ரேஸ் லாட்ரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. சொந்த தொழிலில் பண்ணக்கூடியதோ பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறது காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இக்காலங்களில் இருக்குது. அதோட ஜாதகத்தில் அஞ்சாம் அதிபதியாக செவ்வாய் வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையாக பண்ண வேண்டியது இருக்குது. மூன்றாம் இடத்துல குரு, டாக்குமெண்ட்டை எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி எதுவுமே பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இம்மாதங்களில் உண்டு. மொத்தத்திலே மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான மாதம் தான் சொல்லணும். உங்களுடைய கடகலக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை கூட்டுறது நல்லது. இம்மாதம் முருகனுடைய வழிபாடு மிகவும் சிறப்பானதாகும். அதோட பிரம்மதேவனுடைய வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.